ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மணத்தக்காளி கீரை நான் வீட்டில் எப்படி செய்வேங்க உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். கீரை வாங்கி நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதுக்கு ஆனியன், அப்புறம் ஒரு கேரட்டை வந்து நல்லா இது மாதிரி துருவி எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் எந்த மாதிரி செய்வேங்கிறத உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு தேங்காய் துருவல் ஒரு டேபிள் ஸ்பூன், நான் நல்லெண்ணெயில் தான் செய்கிறேன். ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய், கடுகு அரை டீஸ்பூன், உளுந்து அரை டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், அப்புறம் அந்த கட் பண்ணியிருக்கிற ஆனியன் போட்டுக்கலாம். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. இப்போ நான் வந்து அதுக்கு கொஞ்சம் வெள்ளைப்பூண்டும் ஒரு சின்ன பீஸ் வந்து இஞ்சியும் தட்டி வச்சுருக்கேன். நல்லா வெள்ளைப்பூண்டை இது மாதிரி குட்டியாக நறுக்கி வச்சுக்கலாம். இப்போ இஞ்சியும் வெள்ளைப்பூண்டும் போட்டு நல்லா அந்த ஆனியனோடவே வதக்கிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இந்த நம்ம கழுவி வச்சுருக்கிற இந்த மணத்தக்காளி கீரையை போட்டுக்கிறேன். போட்டு அப்படியே மூடி வைங்க. இப்போ ஒரு 20 செகண்ட்ஸ் கழித்து திறந்து பார்த்து நல்லா கிளறி விடுங்க. நல்லா அதுலேயே கொஞ்சம் கீரை குறைஞ்சிடும். நீங்கள் உடனே உப்பு போட்டுடாதீங்க. கொஞ்சம் கிளறி விட்டு அப்புறம் உப்பு இப்போ போட்டுக்கலாம். அப்போ தான் எங்களுக்கு அளவு தெரியும். உப்பு கம்மியாகவே போடலாம். அப்போ தான் அதில் வந்து எங்களுக்கு கீரையில் இருக்கிற உப்பு சத்தும் இதுவும் எங்களுக்கு சேமாக ஒரே மாதிரி வந்துடும். கொஞ்சம் சுகர் போடுறேன். அது வந்து அந்த பச்சை கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு ஒரு பிஞ்ச் சுகர் போட்டு மூடி வச்சிடலாம். மறுபடியும் தண்ணி ஊற்றாமையே அந்த வேர்த்து வர்ற தண்ணியிலே அந்த கீரை வெந்துடும். இப்போ கொஞ்சம் காரப்பொடி, ரெட் சில்லி பவுடரும் போட்டுக்கிறேன். கொஞ்சம் மிளகுத்தூளும் போடுறேன். அது ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். இந்த கீரையோட டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கும் மிளகுத்தூள் போட்டு செய்கிறது. இப்போ நல்லா கிளறி விட்டு மறுபடியும் மூடி வச்சு அந்த வேர்த்து வர்ற தண்ணியை அதுலேயே நம்ம ஊற்றிடலாம். அதுலேயே அந்த கீரை நல்லா மசிஞ்சு வெந்துடும். இப்போ நல்லா மசிஞ்சு வெந்துடுச்சு. கொஞ்சம் நெசுக்கி பாருங்கள், அப்போ உங்களுக்கு தெரியும் இந்த தண்டெல்லாம் நல்லா வெந்திருக்கும். இப்போ நான் வந்து துருவி வச்சுருக்கிற கேரட்டையும் ஆட் பண்ணிக்கிறேன். கேரட்டை போட்டு நல்லா கிளறி விட்டு விடுங்க. இந்த கேரட்டில் இருக்கிற அந்த இனிப்பு தன்மையில் அந்த கீரையும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. மணத்தக்காளி கீரையில் கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும். இப்போ நான் வந்து இந்த தேங்காய் துருவலும் இப்போ கடைசியாக ஃபைனலாக கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அந்த சட்டியோட சூட்லேயே அந்த கேரட்டு, தேங்காய் எல்லாமே நல்லா வதங்கி வந்துடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், சாப்பிடுவாங்க விரும்பி. இதில் நீங்கள் ரைஸும் போட்டு கிளறி லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து அனுப்பலாம். இந்த மணத்தக்காளி கீரையில் துவையல் செஞ்சுருக்கேன். அந்த வீடியோவும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதையும் பார்த்துக்குங்க. அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாதத்துக்கு. செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.